என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்கிறது, சங்கீதம் நூற்றி ஏழு எட்டை வாசித்து பாருங்கள். தவணமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறாராம். என் அன்புக்குரியவர்களே, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் இந்த ஆண்டு உங்களை நன்மையினால் அவர் நிரப்பப் போகிறார். பசியுள்ள ஆத்துமாவை அவர் நன்மையினால் நிரப்புகிறாராம். முதலாவது உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற பசி, தாகமுள்ள ஒரு மனுஷனுக்கு தண்ணியை கொடுத்து பாருங்களேன், அந்த தாகத்துக்கு ஏற்ற தண்ணீரை அவன் குடிப்பான். பசியோடு இருக்கிற மக்களுக்கு உணவை கொண்டு போய் கொடுத்து பாருங்கள், அந்த பசியார அவன் உணவு உண்டு மகிழும் பொழுது, அவன் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கிற பொழுது, அந்த சந்தோஷத்திற்கு ஈடு இணையற்ற ஒரு மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதுபோல உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பசி, முதலாவது உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற பசியை ஆண்டவர் போற்று மாற்றுவார். உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆண்டவர் நன்மையினால் அவர் நிரப்பப் போகிறார். இரண்டாவதாக, நம்முடைய வாழ்க்கையிலே பொருளாதாரத்தின் தேவை மிக அவசியமாக இருக்கிறது. இந்த பொருளாதாரத்தின் தேவையிலே பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். ஒரு பசி, ஆண்டவரின் குடும்பத்தின் சூழ்நிலையை எப்பொழுதும் மாற்றுவார். எனக்கு போதுமான வருமானம் இல்லையே, என் கையின் வருமானத்தில் ஆசீர்வாதம் இல்லையே, நான் சம்பாதிக்கிறதெல்லாம் எங்கு போகிறது என்று தெரியவில்லை, எனக்கு பொருளாதார நெருக்கடியான சூழ்நிலை. இன்றைக்கு இந்த பொருளாதார நெருக்கடியான சூழ்நிலையில் எத்தனையோ மக்கள் கடன் பிரச்சனையினால் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் மாற்றுவதற்காகவே அருள்நாதர் இயேசு கிறிஸ்து பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறாராம். இன்றைக்கு உன் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற பொருளாதாரத்தின் பசியை ஆண்டவர் மாற்றி அவை நன்மையினால் நிரப்ப போகிறார். உன் வருமானத்தை நன்மையினால் நிரப்ப போகிறார். உன் கையின் பிரயாசத்தை நன்மையினால் நிரப்ப போகிறார். உனக்காக ஒரு புது வழி உண்டு பண்ணி உன் பொருளாதாரத்தின் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். கடன் பிரச்சனையான சூழ்நிலை, பண தேவைகள், இவை எல்லாவற்றிலும் ஒரு நன்மையை தேவன் கட்டளையிட்டு உன்னை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார்.
என்னென்ன காரியங்களை குறித்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் ஆண்டிலே பசியோடு கூட இருக்கிறாயோ அந்த பசியை ஆண்டவர் மாற்றுவா. உன் ஏக்கத்தை தேவன் பார்க்கிறா. உன் சூழ்நிலையை கர்த்தர் பார்க்கிறா. யாருக்கும் தெரியாத உன் நிலைமை, உன் தனிப்பட்ட வாழ்க்கையை பார்க்கிறா. குடும்ப வாழ்க்கையிலே நீ அனுபவிக்கிற பிரச்சனைகள், போராட்டங்களை கர்த்தர் பார்க்கிறா. உன் தனிப்பட்ட வாழ்க்கையின் நெருக்கடியை சந்திக்கிற நிலைமைகளை பார்க்கிறா. உன் பொருளாதாரத்தின் பிரச்சனையை அவர் பார்க்கிறார். அவை எல்லாவற்றையும் இந்த ஆண்டு நன்மையினால் நிரப்பி உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையானது நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதிலுடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் என் ஆண்டவர் நன்மையினால் நிரப்புவீராக. பசி உள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறீர். ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் என்னென்ன பசியோடு கூட இருக்கிறார்களோ அதை தேவன் மாற்ற வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் பொருளாதாரத்தை ஆசீர்வாதத்தினால் நன்மையினால் நிரப்புங்க ஆண்டவரே, நிரப்புங்க. தேவன் அப்படி செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதிலே ஆண்டவருடைய பிள்ளைகள் நன்மையினால் நிரப்புவதற்காக நன்றி. அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நன்மையினால் நிரப்புவதற்காக நன்றி. கோடா கோடி நன்றி சுவாமி. இந்த நாள் முழுதும் உடைய பிள்ளைகளை கரம் பிடித்து நன்மையினால் நிரப்பும். அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆள்கைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களை நன்மையினால் நிரப்பப் போகிறார். God bless you.